கறுப்பு ஜூலை நினைவேந்தல் காருண்ய தியானம். நான் பகைமையற்றவராக வேண்டும். நான் கோபம் அற்றவராக வேண்டும். நான் பொறாமையற்றவராக வேண்டும். நான் துன்பம் அற்றவராக வேண்டும். நான் சுகமாக வாழ வேண்டும். நான் சாந்தமிக்கவராக வேண்டும். என்னை போல ஸ்ரீலங்கா நாட்டில் வாழும் அனைத்து மக்களும், ஸ்ரீலங்கா நாட்டிலிருந்து புலம்பெயர்ந்து நாடுகளில் வாழும் அனைத்து மக்களும், ஸ்ரீலங்கா நாட்டில் இனக்கலவரங்களாலும் போராலும் தற்கொலை தாக்குதல்களாலும் படுகொலை செய்யப்பட்ட அனைத்து உயிர்களும், பாதிப்படைந்த அனைத்து மக்களும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல ஸ்ரீலங்கா நாட்டு ஜனாதிபதியும் பிரதம மந்திரியும் மந்திரிகளும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஸ்ரீலங்கா அரசாங்கமும் நாட்டை பாதுகாக்கும் படையினரும் காவல் துறையினரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமை அற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டோரும் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டோரும் நீதிக்காக காத்திருப்போரும் இன்னல் துன்பங்களால் பாதிக்கப்பட்ட அனைவரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல தமது கடமைகளை செய்ய மறந்தோரும், தமது கடமைகளை புறக்கணித்தோரும், நீதியை நிலைநாட்டத் தவறியோரும், சக மனிதரை அழித்த அனைவரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். என்னை போல தம் உயிரை பணயம் வைத்து உயிர்களை காப்பாற்றிய அனைவரும், தங்குமிடம் அளித்து பாதுகாப்பு வழங்கிய அனைவரும், அநீதிக்கு எதிராக குரல் கொடுத்து பரிதாபப்படும் அனைவரும், நாட்டின் குழந்தைகளாக ஒற்றுமையாக பயணிக்கும் அனைவரும் பகைமையற்றவராக வேண்டும். கோபம் அற்றவராக வேண்டும். பொறாமையற்றவராக வேண்டும். துன்பம் அற்றவராக வேண்டும். சுகமாக வாழ வேண்டும். சாந்தம் மிக்கவராக வேண்டும். சாது சாது சாது. 1983ஆம் ஆண்டு படுகொலை செய்யப்பட்ட அனைவரையும் அன்புடன் நினைவு கூறுகிறேன்.